வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதத்தின் தொடக்கத்தில் உங்களின் கிரகங்கள் எங்கே சஞ்சாரம் செய்கின்றன என்று முதலில் பார்ப்போம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடத்தில் சனியும் 10ஆம் இடத்தில் குருவும் அமர்ந்திருப்பதால் சில திருப்பங்களும் நல்ல நல்ல மாற்றங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதம் என்று சொல்லலாம். கணிசமான ஒரு தொகை கைகளில் புரளக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் சுப காரிய பேச்சுக்கள் எல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக இருப்பதால் உங்கள் ராசியால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கும். தன லாபாதிபதியான புதனை குரு பகவான் பார்ப்பதால் சென்ற மாதத்தை காட்டிலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய திருப்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வெற்றிகள் தரக்கூடிய லாபாதிபதியான சுக்கிரனை பார்க்கும் பொழுது பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தானாக வீடு தேடி வரும். கும்பத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுது செவ்வாயின் பார்வை கும்பத்தில் உள்ள சுக்கிரனின் மேல் பதிகிறது. இம்மாதம் முழுவதும் இதனால் மகிழ்ச்சிக்குரிய நல்ல தகவல்கள் ஏராளமாக உங்களை வந்து சேரும். வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக விளங்குபவர் குரு பகவான். அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்று கூட சொல்வார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் வக்கரம் பெறுவதால் பூர்வ புண்ணியத்தின் வலிமை கொஞ்சம் குறையுமோ என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம். பாகப்பிரிவினைகள் ஏதாவது நடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் எல்லாம் சுமூகமாக நடைபெறும். அண்ணன் தம்பிகளுக்குள் அரசல் புரசல்கள் ஏற்படும். வருமான தடை என்பது இல்லாமல் சரளமான பணவரவை பெறலாம். மார்கழி மாதம் 15ஆம் தேதி கும்பராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு செல்வது ஒரு யோகமான நேரம் என்று சொல்லலாம். வருமானம் பல மடங்கு உயரப்போகிறது. உறவினர்கள் மத்தியில் நல்ல பேர் புகழ் கிடைக்கப் போகிறது. உடன்பிறப்புகள் உங்களால் மகிழ்ச்சி அடையப் போகிறார்கள். மார்கழி மாதம் 17ஆம் தேதி தனுசு ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்பொழுது வருமானம் கண்டிப்பாக உயரும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். திருமண தடை என்பது அகலும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரம் செய்யும் இடத்தை மாற்றியமைக்க கூட முற்படுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எல்லாம் அற்புதமான ஒரு காலம் இது. உங்களுக்கான பதவிகளை நீங்கள் கேட்டு பெறக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அலைச்சல்கள் மிக அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நேரம் என்று சொல்லலாம். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது எல்லாம் அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில். வீட்டு பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும். மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் தானாக தேடி வரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நீங்கள் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.